AIADMK தனது சொந்த பலத்தை நம்பி இல்லை, அதுவே அதனுடைய பலவீனம். கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு எதையுமே சொல்லக்கூடிய இடத்துல AIADMK இல்லை. அப்புறம் என்ன நீ AIADMK பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து பேசிட்டு இருக்கிற? அது AIADMK அப்படின்னோம்னா சக்கரவர்த்தி ஜெயலலிதா மாதிரி இருக்கணும் ஒரு ஆளு, நம்ம உட்காந்து பேசினா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இல்லையே இங்க. அப்புறம் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
பேசக்கூட தகுதி இல்லாத கட்சியா மாறிடுச்சு எல்லாத்துக்கும்.
அப்படிலாம் கிடையாது. அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம், அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அப்படி எடப்பாடி பழனிசாமி அப்படி சும்மா தூக்கி எறிகிற ஒரு ஆள்லாம் கிடையாது. அவர் தானே சட்டம் கொடுத்தாரு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்ட்டு.
ஏழு புள்ளி
அதனால அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்களுடைய கட்சியை பலமான பொசிஷனுக்கு கொண்டு போல முடிஞ்சுது. நீங்க நிர்ணய சக்தி இல்லை, அதான் உங்களுடைய பலவீனம்ன்ற. நீங்க நாலு பேரை கூட்டு வந்து கட்சியை வச்சுக்கிட்டு பலப்படுத்துறதை விட்டுட்டு நாலு பேரை வேணாம்னு சொல்லிட்டு தள்ளி நின்றுட்டு இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு அடிமையா வரீங்க. கிட்டத்தட்ட அரசியல் ரீதியா சொல்ல வரேன். அப்புறம் என்ன இருக்குது அதுல?